Hi friends, welcome back to Nive Niran mom Manju. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் மோட்டிவேஷன் தாங்க பார்க்க போகிறோம். வாழ்க்கை கற்றுத்தரும் பாடங்களை படிக்க கல்லூரிக்கு போக தேவையில்லை, வாழத் தொடங்கினாலே போதும். நீங்கள் விரும்பும் எந்த நிலையையும் உருவாக்கி கொள்ள முடியும் என்ற சுதந்திரத்தை மட்டும் படைப்பு உங்களுக்கு அளித்துள்ளது. நீங்கள்தான் துன்பத்தை உருவாக்கி கொள்கிறீர்கள். ஒரு கருத்து இன்னொரு கருத்தை விழுங்கிக் கொண்டேதான் இருக்கிறது. வாழ்வு நமக்கு கற்றுக் கொடுத்து கொண்டேதான் இருக்கிறது. கற்றுக்கொள்ளுதல் நிகழ்கிறதா என்றுதான் தெரியவில்லை. நடந்ததை நினைத்து அழுது கொண்டிருப்பது வாழ்க்கை இல்லை. அதை மறந்து நம்மை அழ வைத்தவர்கள் முன்னால் சிரித்த முகத்தோடு வாழ்வதே மிகச்சிறந்த வாழ்க்கை. சிலர் இறக்கும்போது நீங்கள் அறிந்தவர், உங்களுடன் வாழ்ந்தவர், நீங்கள் நேசித்தவர், உங்களின் பாகமாக இருந்தவர் இறக்கும்போது உங்களுக்குள்ளும் ஏதோ ஒன்று இறந்து போகிறது. நகையோடு நடுராத்திரியில் நடந்து சுதந்திரம் கிடைச்சதை உறுதிப்படுத்த வேண்டியதில்லை. வாட்ஸ்அப்பில் சொந்த புகைப்படத்தை முன்வச்சு சமுதாயத்திற்கு சொல்ல நினைக்கிறதை சொல்ல வச்சா போதும். அவன் மீது என்னை தவிர வேறு யாரும் அன்பு பாராட்டினாலும் திட்டினாலும் என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அத்தருணத்தில் நெருப்பில் நிற்பதாய் உணர்கிறேன். பிறந்து விட்டோம் என்று வாழாதீர்கள், இனி பிறக்கப் போவதில்லை என்று நினைத்து வாழுங்கள். சிலர் பட்டம் போல் உயரத்தில் பறக்கின்றோம் என்கிற ஆணவத்தில் உள்ளார். கயிறு போல சிலர் தாங்கி பிடிப்பதை மறந்து. வாழ்க்கையில் நம்மை விட சிறப்பாக பலர் வாழலாம். ஆனால் நம்ம வாழ்க்கையை நம்மை விட சிறப்பாக யாராலும் வாழ்ந்துவிட முடியாது. மன்னிப்பு எத்தனை முறை தந்தாலும் நம்பிக்கை ஒரு முறைதான் வரும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளவு நேரம் வீடியோ ரசித்து பார்த்தமைக்கு மிகப்பெரிய நன்றிகள். மீண்டும் மற்றும் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends, bye.